எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தரித்திரம் பிடிச்ச கடனை எப்படி அடைக்கிறது? சனிக்கிழமையில் இது மாதிரி செய்யுங்கள், கடன் அடைந்தே தீரும், கடனே வராது. அது என்ன தரித்திரம் பிடித்த கடன் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நான் இப்போ தலைப்பு போட்ட உடனே நீங்களே நினைப்பீங்க, நம்ம நினைக்கிறது உண்டு இல்லைங்களா? இந்த வார்த்தையை இந்த அம்மா கிட்ட எந்த நேரத்தில் இந்த ஆள்கிட்ட நான் கடன் வாங்கணும்னு தரித்திரம் பிடிச்ச மாதிரி எனக்கு பண வரவே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு இல்லைங்களா? இந்த தரித்திரம் பிடிச்ச கடன் ஒரு சிலர் நல்லா கவனிச்சு பாருங்களேன், 10 ரூபா கூட கடனாக வாங்க மாட்டாங்க. கடன் வாங்கினா அந்த கடன் வந்து தரித்திரம் பிடிச்ச மாதிரி ஆயிடும்னு சொல்லுவாங்க. சரி, அவங்களுக்கு அந்த ஒரு அவங்களுக்கு அதுக்கான வரவே அவங்களுக்கு அந்த அதுக்கான பண வரவெல்லாம் இருக்குது, இல்லைன்னா அந்த வர்ற பணத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ செய்வாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க கடன் வாங்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு எந்த மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் தொழில் செய்கிறவங்களாம் ஏதோ ஒரு இடத்துல கடனை வாங்க வேண்டியதாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த தரித்திரம் பிடிச்ச கடன் அப்படின்னாலே ஒரு இடத்துல நம்ம ஒருத்தவங்கிட்ட ஒரு 2 லட்ச ரூபா வாங்கிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருப்போம். அவங்களுக்கு அந்த கடனை அடைக்கிறதுக்கான அந்த நேரமே நமக்கு வராது. என்னடா இவங்க கிட்ட வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருக்கோமே, நம்மளால இந்த கடனை அடைக்க முடியலையே, பணத்தை கொடுக்க முடியலையே அப்படின்றது நம்மளுக்கு இருக்கும். அப்போ அந்த கடனை தான் தரித்திரம் பிடிச்ச கடன்னு சொல்கிறது உண்டு. எல்லா கடனையும் சொல்ல மாட்டாங்க. ஒரு சிலர்கிட்ட காசு நம்ம வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரே மாதத்துல அந்த கடனை அடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வழியிலேருந்து நமக்கு அந்த பணம் வந்துடும். அந்த டக்குன்னு அவங்க கடனை அடைச்சிருவோம். ஏன்னா நானே அனுபவத்தில் அதெல்லாம் உணர்ந்திருக்கிறேன். ஒரு சிலர்கிட்ட வாங்கினேன்னா உடனே அந்த காசு எனக்கு எங்கேருந்தான் வரும்னு தெரியாது, டக்குன்னு எங்கேருந்தான் வரும்லாம் இல்லை, எல்லாம் சம்பாதிக்கிறது தான். அந்த சம்பாதிக்கிறது ரெட்டிப்பு சம்பளம்லாம் எல்லாமே நம்ம ஒரு ஒரு வழிபாடு, ஒரு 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 விஷயம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே, வீட்டில் செய்கிற பரிகாரங்கள் எல்லாமே அந்த கடனை வரக்கூடாது, கடன் அடையணும், வீட்டில் நம்மளுக்கு பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கணும், பஞ்சம் இருக்கக்கூடாது, பணம் சாப்பாட்டுக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைப்போம் எல்லாருமே இல்லைங்களா? துணிமணிக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது, படுக்கிறதுக்கு ஒரு வீடுன்னு சொந்த வீடாக நம்ம வீடு இருந்துடணும். அதனால் இந்த கடன், தரித்திரம் பிடிச்ச கடன்றது ஒரு சிலர்கிட்ட வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் இருப்பீங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அது என்ன தான் சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு சிலர் அவங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த நம்மளுக்கு அந்த கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதே மாதிரி நிறைய பேர் நகை அடமானம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த நகையை நம்மளால் மீட்கவே முடியாது. அவங்க வந்து அதற்கான அந்த பூஜைகள், அதற்கான அந்த வழிமுறைகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த பணம் நமக்கு திரும்ப வந்துட்டா, இப்போ அந்த நகையை நம்ம அடமானம் வைக்கிறோம்னா அந்த நகையை விற்றா அவங்களுக்கு அதை விட அதிகமாக வரும். அவங்களுக்கு ஒரு வருஷம் ஆன உடனே உங்கள் நகை முழுகிடுத்துங்கன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய நீங்கள் இதெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி அந்த கடன் அடையிறதை விடவே அவங்க அதற்கான பூஜைகள், அதற்கான வழிமுறைகள், ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க என்ன பணத்தை உப்புல உப்புல வச்சு கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இல்லை புளிப்பானையில் வச்சு கொடுத்தாங்க, ஏதோ ஒரு ஐதீகமாக ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கடனை நம்ம வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் திணறுபவர்களுக்கு இந்த பரிகாரம் நீங்கள் மிக சுலபமாக செய்யுங்க. நம்மளுக்கு அட்லீஸ்ட் அந்த 2 லட்ச ரூபா கடனை அட்லீஸ்ட் 1 லட்சமாவது நம்மளுக்கு அடைக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில எப்பவுமே நீங்கள் ஒன்று செஞ்சு பாருங்களேன். கடன் ஒருத்தங்கிட்ட கொடுத்துருக்குறீங்க, அந்த கடனை கேட்கறதுக்காகட்டும் இல்லை வந்து அந்த கடனை அடைக்கிறதுக்காகட்டும், நிறைய பேர் சனிக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சொல்லுவோம். ஆனால் இந்த சனிக்கிழமையும் அதற்கான உகந்த நாள் தான். அந்த மாதிரி விஷயத்தில் சனிக்கிழமையில கடனை அடைக்கிறதுக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. என்னென்னா, ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. கட்டமாக கர்ச்சீஃப் அளவு எடுத்துக்கிட்டால் போதும். மஞ்சள் கலர் துணின்னு இல்லைன்னா வெள்ளை கலர் துணியில் மஞ்சள் துவைச்சுக்கோங்க, மங்களகரமாக இருக்கும். அந்த மஞ்சள் நிழலில் காய வச்சிங்கன்னா மஞ்சளாகவே இருக்கும் துணி. அந்த துணியில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, 27 மிளகு, 27 மிளகை எண்ணி வைங்க. மிளகை வந்து எப்பவுமே கடன் அடைக்கிறதுக்கு காலபைரவருக்கு என்ன பண்ணுவோம், மிளகு தீபம் போடுவோம். 27 மிளகு அந்த மஞ்சள் துணியில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னா, 11 ரூபாய் நாணயம், ஒத்த ரூபாய் நாணயத்தை அதில் வச்சுருங்க. அதுக்கு மேலே அந்த அந்த பிரிஞ்சி இலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க. அந்த பிரியாணி இலை மொனை உடையாத இலையாக பார்த்து எடுத்து அதில் வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் யாருக்கு அந்த கடனை அடைக்க முடியாமல் லோல் படுறீங்களோ, அந்த தரித்திரம் பிடிச்ச கடன் நான் சொன்னேன் இல்லைங்களா, அது யாருக்கு நீங்கள் லோல் படுறீங்களோ கஷ்டப்படுறீங்களோ அந்த பேரை, அவங்களோட பேரை எழுதி எத்தனை லட்சமோ அத்தனை லட்சத்தை எழுதி இந்த கடன் சீக்கிரம் எனக்கு அடைஞ்சிடணும் அப்படின்னு நீங்கள் எழுதி, அடைஞ்சிடுச்சுன்னு கூட எழுதுங்க. இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நான் கொடுத்து விட்டேன் அப்படின்னு கூட நம்பிக்கை வச்சு எழுதுங்க. இதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த மஞ்சள் கலர் துணியில் அந்த பிரிஞ்சி இலை, 11 ரூபா நாணயம், 27 மிளகு, இதை எல்லாத்தையும் ஒரு முடிச்சு மாதிரி கட்டி இப்போ நம்மளுடைய பீரோவில் இல்லை பூஜை அறையில் கூட வைங்க. இப்போ உங்கள் வீட்டில் காலபைரவர் படம் இருந்தால் அவருடைய காலடியில் வைங்க. அப்படி இல்லைம்மானா மகாலட்சுமி காலடியில் வைங்க. ஏன்னா அவங்க தானே நம்மளுக்கு பணத்தை கொடுக்க போகிறவங்க. நம்ம தொழில் செய்யறதுக்கான ஒரு ஏதோ ஒரு வழி நமக்கு காட்டக்கூடியவங்க அவங்க. அப்போ குபேரன் படம் இருந்தால் அவர் காலடியில் வைங்க. ஏன்னா சிவன் காலடியில் வச்சாலும் ரொம்ப ரொம்ப அதீத ஒரு நல்ல ஒரு பலன் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் இதை வச்சுட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அடுத்தது இன்னொன்று பண்ணணும். என்னென்னா 27 மிளகு திரும்பியும் ஒரு வெள்ளை கலர் துணி எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு என்ன ஒரு நம்ம திரி போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு வெள்ளை கலர் துணி எடுத்துக்கிட்டு அதில் 27 மிளகை எண்ணி வைங்க. வச்சுட்டு இதை வந்து நம்ம பூஜை அறையில் வச்சுருங்க. முதல்ல மஞ்சள் துணியில் கட்டினதை பூஜை அறையில் வச்சுருங்க. அடுத்தது திரும்பி தயார் பண்ணணும். 27 மிளகு வச்சு முடிச்சா கட்டி நிலைவாசலுக்கு வெளியே விளக்கு, அந்த இந்த விளக்கு இல்லை, நம்ம அகல் விளக்கு, அந்த அகல் விளக்கை நிலைவாசலுக்கு வெளியே வச்சு அந்த 27 மிளகையும் அதில் அந்த முடிச்சு கட்டணும் இல்லைங்களா, திரி மாதிரி, அதை முடிச்சு அது உள்ளே வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. நாளைக்கு மாலை நேரத்தில் ஒரு 6லேருந்து 7க்குள்ளே இதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த முடிச்சு கட்டி நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, 11 நாணயம், அடுத்து வந்து 27 மிளகு, அதில் ஒரு இலையில எழுதி வச்சது அப்படியே இருக்கட்டும். தூபம் காமிங்க, வத்தி காமிங்க, கற்பூரம் காமிங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும் இதை செஞ்சின்ட்டு இருக்கும் போதே உங்களுக்கு ஒரு எப்படி தான் அந்த பணம் எனக்கு அடைஞ்சிச்சின்னு தெரியலம்மா, ஏதோ ஒரு வழியில் அந்த கடனை நான் தீர்த்துட்டேம்மா அப்படின்னு நீங்கள் எனக்கு பதில் போடுவீங்க பாருங்கள். இந்த 27 மிளகு முடிச்சு தனி, அது வந்து தனியாக நீங்கள் நிலைவாசலுக்கு வெளியே ஏற்றுங்க. காலபைரவரை நினச்சி நீங்கள் தீபம் ஏற்ற ஏற்ற, அதுவும் மிளகு தீபம் நிச்சயமாக நம்ம கடனை அடைய செய்வார். காலபைரவா காப்பாற்று, அவர் காலை பிடிங்க, காலபைரவா காப்பாற்று, எனக்கு இந்த கடனை எனக்கு ரொம்ப கழுத்து நெரிக்கிற கடன், ஒருத்தர் ஒருத்தர் எனக்கு போடும்போது மனசு ரொம்ப வேதனையாக இருக்கும். 40 லட்சம்ன்றாங்க, 50 லட்சம்ன்றாங்க, இந்த பிள்ளைங்க எப்படி அடைக்க போகுதுங்கன்னு தெரியலையேன்னு நினைப்பேன். ஆனால் ஒரு சிலர் நான் இந்த பரிகாரம் செஞ்சம்மா, எனக்கு வட்டி கட்டாத பணம் மட்டும் எனக்கு கொடுத்துருன்னு சொல்லி கேட்டாங்கம்மா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கேம்மா. ஆனால் ஒரு சிலர் நம்ம சொல்கிறோம் இதை தரித்திர கடன் சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க கிட்டேருந்து நம்ம பணம் வாங்கியிருக்கிறோம், நம்மளுக்கு அது அடைக்கவே முடியலன்னு வச்சுக்கோங்களேன். எப்பாடுபட்டுனாலும் அவங்களுடைய பிரச்சனையை நீங்கள் முதல்ல முடிச்சு பாருங்களேன், உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே இருக்கும். ஏன்னா அந்த கடன் நம்மளுக்கு வரக்கூடாது, வட்டி மட்டும் நமக்கு வரணும்னு அவங்களுடைய அந்த ஆசையாகப்பட்டது. அவங்க என்னென்ன பூஜை பண்ணணுமோ அதுக்குண்டான பூஜையை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் சொல்கிறேன், அந்த கடனை முதல்ல கொடுத்துருங்க. எப்பாடுபட்டுனாலும் நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அந்த மிளகு தீபம் எரிஞ்சது இல்லைங்களா, அதை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அகல் விளக்கை கழுவி வீட்டில் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது, நல்லதே நடக்கும். கடன் சீக்கிரம் அடையணும்னு காலபைரவர் வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.